அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எட்டாம் வகுப்பு புள்ளியியல் பயிற்சி 6.2 3, 4 அப்புறம் 5 அந்த 3 கணக்குகளுக்கான விடைகளை இப்போ பார்க்க போகிறோம். இப்போ மூன்றாம் கணக்கான விடை என்னன்னு பாருங்க. ஒரு கிராமத்தில் 570 பேர் அலைபேசி வைத்துள்ளார்கள். ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் வந்து அவர்களின் அலைபேசி பயன்பாட்டை ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின்படி ஒரு நிகழ்வு செவ்வகம் வரைந்துள்ளன. அதை கொண்டு கீழ்காணும் வினாக்கள் விடையளிக்க. 3 மணி நேரத்துக்கு குறைவாக அலைபேசி பயன்படுத்துவோர் யார்? 5 மணி நேரத்துக்கு அதிகமாக பயன்படுத்துவோர் யார்? 1 மணி நேரத்துக்கு குறைவாக பயன்படுத்துவோர் யாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 3 மணி நேரத்துக்கு குறைவாக. இப்போ பாருங்க, இங்கே தான் நேரம். 0லேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் யாருமே இல்லை. 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் 110, 2 to 3 வந்து 220 வருது. அப்போ 3 மணி நேரத்துக்கு குறைவாக அப்படின்னா 3 மணியை விட கம்மியாக, 3லேருந்து 2 வரைக்கும் 220 பேர், இங்கே ஒரு 110 பேர். அப்போ என்ன வரும்? 220 + 110 என்ன வரும்னா 330ன்னு வரும். என்ன வரும்? 330 பேர் அப்படின்னு வரும். சரிங்களா? 220 + 110. அடுத்து வந்து 5 மணி நேரத்துக்கு அதிகமாக அலைபேசியை பயன்படுத்துவோர் பாருங்க. இங்கே ஒரு 100, 5 மணியை விட அதிகம். 5 மணிக்கு அதிகம்னா இங்கே ஒரு 100, இங்கே ஒரு 50. அப்போ என்ன வரும்? 150 அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்து 1 மணி நேரத்துக்கு குறைவாக அலைபேசி 1 மணி நேரத்தை விட கம்மியாக பயன்படுத்துறவங்க யார்? 1 மணி நேரத்துக்கு கம்மியாக பயன்படுத்துறவங்க யாருமே இல்லை. அப்போ 0. 1 மணி நேரத்துக்கு குறைவாக அலைபேசி பயன்படுத்துறவர்கள் வந்து 0. சரி, அடுத்து இரண்டாவது கணக்கு பாருங்க. கீழ்கணக்கு விவரங்களுக்கு நிகழ்வு செவ்வகம் வரைக. பிரிவிடையில் 0 to 10, 10 to 20, 20 to 30, 30 to 40, 40 to 50, 50 to 60. அப்போ இது வந்து தொடர்ச்சியானது. தொடர்ச்சி அற்றதாக இருந்தால் தொடர்ச்சியானதாக மாற்றணும். இப்போ தொடர்ச்சியானதாகவே இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைரெக்டாக இதுக்கு உண்டான படத்தை நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கிராஃப் ஷீட் எடுத்துக்கிறோம். கிராஃப் ஷீட்டில் முதல்ல அளவு திட்டம் எழுதிக்குவோம். அளவு திட்டம் எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 10 அலகு, ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2 அலகு. ஏன்னா எக்ஸ் அச்சில் 0, 10, 20 பிரிவு இடைவெளி கொடுத்துருக்காங்க. ஒய் அச்சில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? குறைந்தபட்சம் 5லிருந்து அதிகபட்சம் 23 வரைக்கும் இருக்கிறனால ரெண்டு ரெண்டாக எடுத்துக்குவோம். ரெண்டு ரெண்டாக எடுத்துக்குவோம். அப்போ ஒய் அச்சில் என்ன பண்ண போகிறோம்? அளவு திட்டம் ரெண்டு ரெண்டாக எடுத்துக்க போகிறோம். எக்ஸ் அச்சில் 10 10 எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எக்ஸ் அச்சு வரைஞ்சிட்டேன், ஒய் அச்சு வரைஞ்சிட்டேன். இது வந்து ஓ ஆதிப்புள்ளி வச்சுக்கிறோம். இது வந்து ஒய், இது ஒய் டேஷ், இது வந்து எக்ஸ், இது எக்ஸ் டேஷ் போட்டிருக்கோம். இங்கே எக்ஸ் அச்சில் 0, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90 போட்டோம். ஒய் அச்சில் 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24 போட்டோம். இங்கே அளவு திட்டம் எழுதியிருக்கோம். எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 10 10 எடுத்துருக்கோம், 10 அலகு. ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2 2 எடுத்துக்கிறனால 2 அலகுகள் அப்படின்னு. சரிங்களா? இப்போ அடுத்து 0லேருந்து 10 வரைக்கும் எத்தனை? நம்ம புக்கில் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 0லேருந்து 10 வரைக்கும் 5. 0லேருந்து 10 வரைக்கும் நிகழ்வெண் 5. அப்போ நமக்கு 0 இருக்கு, 2 இருக்கு, 4 இருக்கு, 6 இருக்கு, ஆனால் 5 இல்லை அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம்னா 4க்கும் 6க்கும் இடைப்பட்ட இந்த ஐந்தாவது கோட்டை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். அப்ப இந்த ஐந்தாவது கோட்டில் நம்ம வரையணும். அப்ப ஐந்தாவது கோடு வரைக்கும் உயரமா செங்குத்து 5 வரைக்கும் வரைய போறோம், 5 வரைக்கும் வரைய போறோம். 5 எங்க இருக்கு? இங்க பாருங்க, இதுதான் 5. சரி, ரைட்டுங்களா? அப்ப இது வரைக்கும் 5க்கு வரைக்கும் வரைய போறோம். புரிஞ்சாச்சு? இங்க பாருங்க. அப்போ 0லேருந்து 10 வரைக்கும் 5 நிகழ்வெண் வந்து 5. அடுத்து வந்து 10லேருந்து 20 வரைக்கும் நிகழ்வெண் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 15. இப்போ 15ங்கிறது எங்க இருக்குது? 10, 12, 14, 16, 15ங்கிறது இந்த கோடு. அப்ப 15 அப்படிங்கிற இந்த இடம் வரைக்கும் நம்ம அடுத்து வரைய போறோம். 15 இந்த இடம். சரிங்களா? வரைஞ்சாச்சு. இந்த பக்கம் அதே மாதிரி அந்த 15 வரைக்கும் ஒரு கோடு வரைய போறோம். இந்த பட்சத்தை தான் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா அந்த நேரம் ஒரு புள்ளி வச்சிட்டோம்னா பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும். 15 வரைக்கும் ஒரு கோடு வரைஞ்சாச்சு. இப்போ இந்த நேரம் ஒரு குறுக்கு கோடு வரைகிறோம். இதுதான் 15. அடுத்து 20லேருந்து 30 வரைக்கும் எத்தனை? இப்போ அடுத்ததா பாருங்க, நம்ம 15 வரைக்கும் வரைஞ்சோம். அதுக்கப்புறம் 23னா இந்த கோடு. அப்போ 20 30 வரைக்கும் 23 வரைக்கும் வரைஞ்சிருக்கோம். அடுத்து 30லேருந்து 40 வரைக்கும் எது வரைஞ்சிருக்கோம்? 20 வரைக்கும் வரைஞ்சிருக்கிறோம். அடுத்து 40லேருந்து 50 வரைக்கும் 10. அடுத்து 50லேருந்து 60 வரைக்கும் பாருங்க 6 8 7 7 வரைக்கும் வரைஞ்சிருக்கோம். இதுதான் மிக எளிமையாக வரையப்பட்ட நிகழ்வு செவ்வகம். அப்போ இந்த நிகழ்வு செவ்வகத்தை நீங்கள் வரைந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த ஐந்தாவது கணக்கு பாருங்க. ஒரு வகுப்பில் 40 மாணவர்களின் மொத்த மதிப்பெண்ணுக்குள்ளான பரவல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான நிகழ்வு செவ்வகம் வரைக. மதிப்பெண் 90லேருந்து 110 வரைக்கும் 9 பேர் இருக்காங்க. 110லேருந்து 130 வரைக்கும் 5 பேர் இருக்கிறாங்க. 130 to 150 10 பேர் இருக்காங்க. 150 to 170 7 பேர். 170 to 190 4 பேர். 190 to 210 6 பேர். அப்போ இதுவுமே தொடர்ச்சியான நிகழ்வு பரவல் தான். அப்போ நம்ம இந்த நிகழ்வு பரவலை வச்சு கணக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா எக்ஸ் அச்சில் 20 20 எடுத்துக்க போகிறோம். 90 110 110 130 130 150 150 170 20 20 எடுத்துக்க போகிறோம். ஒய் அச்சில் 1 2 3 4 5 எடுத்துக்கலாம். ஏன்னா அதிகபட்சமாக 10 இருக்கனால ஒய் அச்சில் 1 2 3 4 5 அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ அளவு தெரிஞ்சிருக்கேன். எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 90, 110, 130, 150, 20 20 தான் நம்ம எடுத்துக்கிறதுனால 20 அலகுகளும், ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 1 2 3 4 5 எடுத்துட்டா ஒரு அலகுகள் போட்டிருக்கேன். இப்போ 90, 110, 130, 150 போட்டிருக்கேன்னா இந்த இடத்துல ஓ நமக்கு தெரியும். சரிங்களா? இது வந்து ஒய் டேஷ், இது வந்து ஒய், இந்த லாஸ்ட் வந்து எக்ஸு, இங்கே வந்து எக்ஸ் டேஷ். இப்போ ஏன் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போடாமல் அந்த இடத்துல ஜிக்ஸாக் லைன் போட்டிருக்குது அப்படின்னா, எப்பவுமே வந்து எக்ஸ் ஹெச்சா இருந்தாலும் ஒய் ஹெச்சா இருந்தாலும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் அளவுகள் ஒரே மாதிரி தான் இருக்கணும். இடைவெளிக்கு உண்டான அளவுகள் இங்கே பாருங்க, இங்கே 20, 110, 130, 20, 130, 150, 20, ஒவ்வொன்றும் 20 20 இருக்கும். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 0க்கு அப்புறம் நம்ம 20, 40, 60ன்னு ஆரம்பிக்காம 90 வரைக்கும் விட்டு 90லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 20னா 20 20 தான் போகணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 90 விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால இந்த இடத்துல ஈவனா இல்லை அளவு. இதுக்கு நம்ம படம் வரைய போறோம் இல்லை, 90 தான் வரைய போறோம். முன்னாடி இருக்கிறது வந்து விட்டுட்டு 0 90 வரைக்கும் விட்டு 90க்கு மேலே வரைய போறோம். இது வந்து இதுக்கு இதுக்கு இடைப்பட்ட இடைவெளி 90 இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் நமக்கு 20 தான் வேணும். அதனால இது வந்து நம்ம அளவு திட்டத்தில் வராத மாதிரி வருது, படம் வரைய போறது இல்லை. ஆனால் அளவு திட்டத்தில் வர்ற அந்த அளவு இல்லாமல் வர்றதுனால இது என்ன பண்ண போறோம், நம்ம ஜிக்ஸாக் லைனா வரைஞ்சிருக்கிறோம். வரைஞ்சிட்டு இப்போ என்ன பண்ண போறோம், 90 டு 110க்கு 9, இதுக்கு வந்து 9, 110 டு 130க்கு என்ன வரைய போறோம், 5 அப்படின்னு வரைய போறோம். அப்போ நம்ம என்ன பண்ண ஃபர்ஸ்ட் இப்படி கூட குறுக்கு கோடு கூட போட்டுக்கலாம். எளிமையா இருக்கணும்னா 90 டு 110க்கு ஒரு குறுக்கு கோடு போட்டுருவோம். இந்த இடத்துல 90 110க்கு 9 வரைய போறோம். அவ்வளவுதான். இது வந்து 9. அடுத்ததான் 110லேருந்து 150 வரைக்கும் 5, 5 இந்த இடத்துல இருக்குங்களா? ரைட், 5. அடுத்ததா 130 டு 150க்கு மறுபடியும் 10 வருது. 130 150 என்ன வருது, 10 வருது. இங்கே 10, இங்கே 5. அடுத்த என்ன, 150 டு 170க்கு 7, 150 170க்கு 7. அடுத்ததாக 170 டு 190க்கு என்ன வருது, 4. 4 பேர் இருக்காங்க. வந்துருச்சுங்களா? அடுத்து 190 210 6 பேர் மறுபடியும்.
அப்போ இந்த மாதிரி இந்த படத்தை வரையலாம். இங்கே 4, இங்கே 6. இதுவும் வந்து மிக எளிமையான நிகழ்வு செவ்வகம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் இந்த படங்களை வரைந்து கொள்ளுங்கள். மீதி உள்ள கணக்கு நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். ஏற்கனவே உள்ள கணக்குகளுக்குண்டான வீடியோவை இந்த வீடியோட லிங்க்கு அந்த லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கு, அதை போய் பார்த்து பயன்படுத்திக்கங்க.